வாழ்க வளமுடன். Sri Gnananavasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். நம் வாழ்வில் நூற்றி எட்டு எண்ணின் அதிசய சக்தி பற்றி தெரியுமா? அறிந்து கொள்வோம் இந்த பதிவினில். நம் வாழ்வில் நூற்றி எட்டு என்ற எண் நிறைய இடங்களில் காணப்படும். கோயிலுக்கு சென்றால் நூற்றி எட்டு சுலோகம் சொல்வது, தியானத்தின் போது நூற்றி எட்டு முறை மந்திரம் கூறுவது என எல்லா ஆன்மீக ரீதியாக நாம் இந்த நூற்றி எட்டு எண்ணை அணுகியிருப்போம். ஆனால் நூற்றி எட்டு எண்ணின் அதிசயத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா? தெரியாமலேயே நூற்றி எட்டு எண்ணை நாம் ஆன்மீக ரீதியாக பயன்படுத்தி வருகின்றோம். இந்த நூற்றி எட்டு எண்ணின் பின்னால் உள்ள அதிசயங்கள், உண்மை என்ன என்பதை இந்த பதிவினில் தெரிந்து கொள்ளலாம். நூற்றி எட்டு எண்ணானது இந்து மதம் மற்றும் புத்த மதத்தின் புனிதமான ஒரு எண்ணாக கருதப்படுகிறது. நான்கு திசைகளிலும் உள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் எண்ணிக்கையை கூட்டினால் நூற்றி எட்டு வரும். உத்தரகாண்டில் சிவசன்னதியில் நூற்றி எட்டு அமைந்துள்ளது. முக்திநாத் எனும் மலை சார்ந்த இடத்தில் மொத்தம் நூற்றி எட்டு நீரூற்றுக்கள் இருக்கின்றன. வேதங்களும் நூற்றி எட்டு எண்ணை கொண்டுதான் அமைந்துள்ளன. ரிக் வேதம் பத்து, யஜுர்வேதம் ஐம்பத்தி ஒன்று, சாமவேதம் பதினாறு, அதர்வன வேதம் முப்பத்தி ஒன்று, மொத்தமாக கூட்டினால் நூற்றி எட்டு வேதங்கள் உள்ளடக்கியது. சராசரியாக மனிதன் ஒரு நிமிடத்திற்கு பதினைந்து முறை மூச்சு வெளியேற்றுகிறான். அதுவே ஒரு மணி நேரத்திற்கு தொள்ளாயிரம் முறையும் இருபத்தி ஒன்றாயிரத்தி அறுநூறு முறையும், இதனை இரவு பகலுமாக பாதியாக பிரித்தால் பத்தாயிரத்தி எட்நூறு வருகிறது. நூற்றி எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட்டர் அளவில் இருந்தால்தான் நம் உடலில் இருக்கும் செல்கள் உயிரோடு இருக்குமாம். நூற்றி எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பத்தை தான் நாம் உடலால் ஏற்றுக்கொள்ளப்படும் சராசரி நிலை. இதை தாண்டினால் நம் உடலில் இருக்கும் செல்கள் இறந்து விடுமாம். நம் உடலில் சராசரியான பிரஷர் பாயிண்ட் கூட நூற்றி எட்டு அளவில் தான் உள்ளது. சீக்கிய மதம் மற்றும் புத்த மதம் கூறும் நூற்றி எட்டு. பொதுவாக புத்தர்கள் முக்தி அடைய நூற்றி எட்டு படிகளை கடந்தாக வேண்டும். சீக்கிய மதம் மற்றும் புத்த மதத்தில் பயன்படுத்தும் ஜப மாலைகளில் எண்ணிக்கை நூற்றி எட்டு. சீக்கிய மதம் மற்றும் புத்த மதங்களில் நூற்றி எட்டு எண்ணை தியானம் மற்றும் ஸ்லோகங்களாகவும் நூற்றி எட்டு முறை கூறுவதற்காகவும் பயன்படுத்துகிறார்கள். இந்த எண்ணில் அதிக ஆற்றல்கள் இருப்பதாக சீக்கியம் மற்றும் புத்த மதத்தில் நம்பப்படுகிறது. பிரபஞ்ச சக்தி.
இந்த நூற்றி எட்டு எண்ணானது ஆன்மீகம் ரீதியாக மட்டுமில்லாமல் பிரபஞ்ச ஆற்றலோடு தொடர்புடையது. ஒவ்வொரு எண்ணிற்கும் ஒவ்வொரு அதிர்வலைகளும் ஆற்றலும் உண்டு. நூற்றி எட்டு எண்ணில் பிரபஞ்ச ஆற்றல் அதிகமாக இருப்பதால் தான் ஆன்மீக ரீதியாக அதை பயன்படுத்துகிறார்கள் என நம்பப்படுகிறது. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் நாம் அனைவரும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஸ்ரீ ஞானவாசல் ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.